மூன்றாவது டெஸ்டின் தோல்விக்கு திருப்பி கொடுத்த இந்திய அணி மைதானத்தில் நிகழ்ந்த வானவேடிக்கை செய்வதறியாது திகைத்து நின்ற இங்கிலாந்து வீரர்கள் அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் இங்கிலாந்து நாட்டில் வைத்து நடைபெற்று வருகிறது இதில் ஏற்கனவே நடைபெற்ற மூன்று டெஸ்ட் போட்டிகளில் இரண்டில் இங்கிலாந்து அணியும் ஒன்றில் இந்திய அணியும் வெற்றி பெற்று இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்த தொடரில் இங்கிலாந்து அணி முன்னிலையில் இருக்கிறது அதுவும் சமீபத்தில் நடந்து முடிந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்தது என்பது இந்திய ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றமாக இருந்தது அதற்கு காரணம் வெற்றி என்பது இந்திய அணியின் கைவசம்தான் முழுமையாக இருந்தது ஆனால் கடைசி நாள் ஆட்டத்தில் இந்திய பேட்ஸ்மேன்கள் திடீரென சுதப்பியதால் வெற்றி என்பது கையை விட்டு சென்றது அதிலும் குறிப்பாக இந்திய அணி தோற்ற இரண்டு போட்டிகளிலும் ஜாஸ்பிரித் பும்ரா விளையாடியிருக்கிறார் ஜாஸ்பிரித் பும்ரா விளையாடாத இரண்டாவது போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது ஆகவே இங்கிலாந்து மைதானத்தின் ராசி என்பது பும்ரா இல்லாத இந்திய அணி வெற்றி பெறுகிறதோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது ஏற்கனவே இந்த தொடர் தொடங்குவதற்கு முன்பே ஐந்து டெஸ்ட் போட்டிகளில் மூன்றில் மட்டும்தான் விளையாடுவேன் என்றும் இரண்டு போட்டிகளில் ஓய்வெடுத்து விடுவேன் என்றும் ஜாஸ்பிரிட் கும்ரா கூறியிருந்தார் ஆகவே இப்போது ரசிகர்களோ நீங்கள் விளையாடிய இரண்டு போட்டிகளே போதும் என்றும் அடுத்து நடக்க இருக்கும் இரண்டு போட்டிகளிலும் ஜாஸ்பிரிட் பும்ரா விளையாட வேண்டாம் என்றும் அப்போதுதான் இந்திய அணி வெற்றி பெறும் வாய்ப்பு உருவாகும் என்றும் இந்திய ரசிகர்கள் பலரும் கூறி வருகின்றனர் அதே சமயம் ரவி சாஸ்திரி உள்ளிட்ட இந்திய முன்னாள் ஜாம்பவான்கள் ஜாஸ்பிரீட் பும்ரா அடுத்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளிலும் விளையாட வேண்டும் என்றும் அப்படி விளையாடினால்தான் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார் ஆனால் அடுத்த இரண்டு போட்டிகளில் ஜாஸ்பிரிட் பும்ரா இந்திய அணிக்காக விளையாட வேண்டுமா வேண்டாமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க அதே சமயம் இப்படியாக பும்ராவின் சர்ச்சை ஒருபுறம் போய்க்கொண்டிருக்க இப்போது நான்காவது டெஸ்ட் போட்டிக்கான வார்ம் அப் மேட்சில் இந்த இரு அணிகளும் களமிறங்கிவிட்டது அப்படியாக களமிறங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்று முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய யாஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் கருண் நாயரை தவிர சுப்மன் கில் ரிஷப் பன் கே எல் ராகுல் ஜடேஜா என அனைவரும் இந்த மேட்சில் அதிரடியில் பின்னி பெடலெடுத்திருக்கின்றனர் அதுவும் மூன்றாவது டெஸ்டில் அடைந்த தோல்விக்கு பழி தீர்க்கும் விதமாகவே இந்த போட்டியில் இந்திய அணியின் பேட்டிங் என்பது வெறித்தனமாக அமைந்தது வழக்கமாக இதுபோன்ற வார்ம் அப் போட்டிகளில் பேட்ஸ்மேன்களுக்கு எந்த பிரஷரும் இருக்காது இதனால் உண்மையான டெஸ்ட் மேட்ச்சுகளில் விட இதுபோன்ற வார்ம் அப் மேட்ச்சுகளில் அனைத்து அணிகளும் அதிக ரன்களை குவித்துவிடும் ஆனால் இந்த போட்டியிலோ எதிர்பார்த்ததை விட அதிபயங்கரமாக அதிரடியாக விளையாடி அதிக ரன்களை குவித்திருந்தது இந்திய அணி இதில் சுப்மன் கில் மட்டுமே நூற்றி எழுபது ரன்களும் ரிஷப் பண்ட் நூற்றி அறுபத்தி மூன்று ரன்களும் கேஎல் ராகுல் நூற்றி இருபத்தி ஐந்து ரன்களும் ஜடேஜா ஐம்பத்தி ஓரு ரன்களும் எடுத்திருந்தனர் அதிலும் இதில் அனைவருமே இவர்கள் அடித்த பவுண்டரிகளை காட்டிலும் தான் அதிகம் அந்தளவுக்கு மைதானம் முழுக்க வான வேடிக்கையை பறக்கவிட்டிருந்தனர் இந்திய பேட்ஸ்மேன்கள் ஆகவே இந்திய அணியின் இந்த ஒரு அணுகுமுறையை பார்க்கும்போது தோல்வி என்பது இந்திய அணியை பாதிக்கவில்லை என்று நன்றாக தெரிகிறது ஆகவே கண்டிப்பாக நான்காவது டெஸ்டில் இங்கிலாந்து அணியை இந்திய அணி பழிதீர்க்கும் என்றே எதிர்பார்க்கலாம் சரி நீங்கள் சொல்லுங்கள் மூன்றாவது டெஸ்ட்டில் தோல்வியடைந்ததற்கு பின்னால் நான்காவது டெஸ்டில் நம்முடைய இந்திய அணி நிதானமாக விளையாட வேண்டுமா அல்லது இதே போல அதிரடியாக விளையாட வேண்டுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமேண்டில் தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்